السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலில் இருக்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரி கதி என்றும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்களோ, சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ மக்களுக்கு எல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கி பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வசனத்தில் இப்படி சொல்லுகிறான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமைக்காக என்ன சேகரித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்களே உற்று நோக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்றான். இப்ப இந்த உலகம் என்பது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இந்த உலகம் மறுமையின் விளைநிலம். இந்த உலகம் அழியக்கூடிய துன்யா. துன்யாவை விட்டு நாம் பிரிந்து விட்டோம் என்று சொன்னால் நாளை அழியாத உலகமாக இருக்கக்கூடிய மறுமை ஒன்று இருக்கிறது. அதற்காக நாம் எந்த அளவுக்கு நன்மைகளை சேகரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நன்மைகளை சேகரித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த வசனத்தில் நமக்கு சொல்லித்தரான். ஒரு கட்டத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல் அமர்ந்திருக்கிறார்கள். வெளியூரிலிருந்து முதல் என்கிற கோத்திரத்தை சார்ந்தவர்கள் அப்படி கடந்து போகிறார்கள். அவங்கள பார்த்தா காலில் செருப்பு இல்லாமல், மேலாடை அணிவதற்கு வசதி வாய்ப்பு இல்லாமல், முகமெல்லாம் வாடி வதங்கியவர்களாக பசியும் பட்டினியுமாக போகக்கூடிய இந்த காட்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பார்த்துவிட்டு அவர்களை அழைத்து ஒரு இடத்தில் அமர வைக்கிறார்கள். எல்லா சஹாபாக்களுக்கும் அழைப்பு கொடுக்க வேண்டும். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை லொஹர் நேரத்தில் பாங்கு கொடுக்க சொல்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாங்கு சொல்கிறார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லொஹரை தொழுகை முடித்துவிட்டு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் ஒரு பிரசங்கம் செய்தார்கள். என் அருமை தோழர்களே, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இப்படி ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நாளை மறுமைக்காக நீங்கள் என்ன சேகரித்திருக்கிறீர்கள் என்பதை உற்று நோக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறானே. இதோ முதல் பொது கூட்டத்தை சார்ந்தவர்கள் காலில் அணிவதற்கு செருப்பு இல்லாமல், மேலே அணிவதற்கு மேலாடை இல்லாமல் பசித்தவர்களாக பஞ்ச பிடாரியாக வந்திருக்கிறார்கள். பாவம் அவர்களுக்கு ஏதாவது நாம் கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி ஆர்வம் ஊட்டுகிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு அன்சாரி தோழர் எழுந்தார். விறுவிறுவென்று வீட்டு வீட்டுக்கு சென்றார். ஒரு மிகப்பெரிய மூட்டையில் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எல்லாம் எடுத்து சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு வந்து நபியின் சன்னிதானத்துக்கு முன்னால் வைக்கிறார். யாரை சொல்லலாம், யாரை பார்த்து உங்கள் முகம் கொஞ்சம் வாடிவிட்டதோ அந்த முதற் கூட்டத்திற்காக உதவி கேட்டீர்கள், இதோ கொண்டு வந்து விட்டேன் என்று சொல்லி தன்னால் சுமக்க முடியாமல் மூட்டையை கொண்டு வைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த மூட்டையை வாங்கி கொண்டு சொன்னார்கள், என் அருமை தோழர்களே, ஒரு நன்மையான காரியத்தில் யார் முன்னோடிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் செய்ததற்கும் நன்மை உண்டு. அவர்கள் அவர்களை பார்த்து பலரும் செய்வார்கள் அல்லவா, அந்த நன்மையிலும் இவருக்கு பங்குண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகு சஹாபாக்கள் தங்களால் முடிந்த பொருளாதாரத்தை, மாவுகளையும் பேரித்தம்பழங்களையும் தங்கள் வீடுகளில் எதுவெல்லாம் இருந்ததோ அதுவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பசித்திருந்த, உடுத்துவதற்கு உடை இல்லாத, அணிவதற்கு செருப்பில்லாத அந்த முதல் கூட்டத்தை கூப்பிட்டு எல்லாவற்றையும் பங்கு வைத்து கொடுத்தார்கள். அவர்கள் சிரிப்பதை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மலர்ந்தது என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு நாம் கொடுத்து உதவ வேண்டும். காலையில் ஒரு செய்தியை பார்த்தேன். அதில் பார்த்தோம் என்று சொன்னால், அஜய் நாத் என்று சொல்லக்கூடிய ஒரு வெளிமாநிலத்தை சார்ந்தவர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடிக்க வேண்டும். ஒரு கோடீஸ்வரர். அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய மகள் சாய்ராய் என்று நினைக்கிறேன், அவள் அவளுக்கு திருமணத்திற்காக மாப்பிளை பார்த்துவிட்டு திருமணத்தை படோபடமாக நடத்துவார் என்று தன் மகள் எதிர்பார்க்க, தந்தையோ மிக மிக எளிமையாக திருமணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். செய்துவிட்டு தன்னுடைய மகளை அழைத்து கேட்கிறார், என் அருமை மகளே, உன் தந்தை படோபடமாக திருமணத்தை நடத்துவார் என்று எதிர்பார்த்தாயா? நான் உனக்கு இலகுவாக எந்த விதமான வீண் செலவும் இல்லாமல் நான் திருமணத்தை நடத்த விரும்புகிறேன், நீ என்ன சொல்லுகிறாய் என்று கேட்ட பொழுது அந்த மகள் சொன்னால், எனக்கு இப்படி ஒரு தந்தை கிடைத்ததற்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன், கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த அஜய் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் தன்னுடைய மகளுடைய திருமணத்திற்கு பல கோடி செலவாகும் என்று சொன்னால், அந்த கோடியில் யாரெல்லாம் தெருக்கோடியில் படுப்பதற்கு இடம் இல்லாமல் பிளாட்பாரத்தில் உறங்குகிறார்களோ அவர்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு வீடுகளை கட்டி அந்த திருமணத்தில் அந்த ஏழைகள் அழைக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் தன் சாவியை தன்னுடைய பெண் மணமகளாக இருக்கக்கூடிய மகளிடத்தில் கொடுத்து அந்த ஏழைகளுக்கு வீடு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நமக்கு இதுவெல்லாம் மெய் சிலிர்க்க வைக்கிறது. ஏனென்று சொன்னால் உலகத்தில் இப்படியும் நல்லவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதால் தான் பொழியும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறதோ என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்று மத சகோதரர் ஒரு மாற்று மத சகோதரர் தன் மகளுக்கு படோபடமாக செலவு செய்யக்கூடிய அந்த பணத்தை இலகுவாக ஆக்கி கொண்டு யாரெல்லாம் படுப்பதற்கு இடமில்லையோ அந்த தெருக்கோடியில் படுத்திருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அவர் வீடை தொண்ணூறு வீடை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையில் பெரும் உள்ளம் கொண்டவர்தான் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல.
நாம் வீடை படுப்பதற்கு பெரிய வீடு இருக்கிறது, பார்த்தால் கொசு வந்து விட்டால் என்ன அல்லல் படுகிறோம், அவதி வருகிறோம். என்னடா இப்படி கொசு, என்ன இந்த நேரத்தில் இப்படி ஆகி போச்சுன்னு எவ்வளோ வேதனைப்படுறோம். அந்த கொசுக்கு மருந்து வச்சு கொல்லாம நம்ம படுக்கிறதே இல்லையே. வீடு இருந்தும் ஒரு கொசு கடியை தாங்க முடியவில்லை என்று சொன்னால் தெருக்களில் படுத்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கு கொசு என்ன, மழை என்ன, அதுபோன்று பனி என்ன. அது இந்த பனிக்காலத்தில் பஜருக்கு வர்றதுக்குள்ள போதும் போதும் நான் யோசிக்கிறேன், எரிஞ்சிட்டு படுத்தரலாமா, அல்ல தொழுக போகலாமா, சுடுதண்ணி கிடைக்குமா, பச்சத்தில் ஒளி செய்யணுமா அப்படின்னு யோசிச்சு பல பேர் படுத்து உறங்குபவர்களும் உண்டு. எதற்கு சொல்ல என்று சொன்னால் இயற்கைக்கென்று சில பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பணியெல்லாம் தாங்க வேண்டும் என்று சொன்னால் தெருக்கள் படுத்திருப்ப தெருக்களில் படுத்திருக்கக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவார் என்பதை யோசித்து பார்த்து படோபடமாக செலவு செய்யக்கூடிய இந்த பணத்தை சுருக்கமாக செலவு செய்து ஏழைகளுக்கு தொண்ணூறு வீடை கொடுக்கிறார் என்று சொன்னால் பெரும் உள்ளம் கொண்டவர் தான் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான முஃமின்களே, இந்த செய்திகளை மாணவி ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு பல செய்திகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே முடிந்த வரைக்கும் நம் வீடுகளில் செலவு செய்யக்கூடிய வீண் விரயங்களை தவிர்த்து அக்கம் வீட்டு அக்கம் பக்கம் வீட்டில் பசித்திருந்தவர்களுக்கு நாம் புசிக்க கொடுப்போம், உடுத்த ஆடை இல்லாதவர்களுக்கு உடுக்க கொடுப்போம், படிக்க வைக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு படிக்க வைத்து அழகு பார்ப்போம். ஏனென்று சொன்னால் இந்த துன்யாவில் நீங்கள் எதை கொடுத்து அல்லாஹ்விடத்தில் நல்பேர் வாங்குகிறீர்களோ அதுதான் நாளை மறுமையில் கிடைக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற அஜய்களை அல்லாஹ் உலகத்தில் எல்லா இடங்களிலும் ஏழைகளை நினைத்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா ரப்பி.